நாடக காதல் பேசினா தாயா கைதட்டு விழுகும். தாழ்த்தப்பட்டவர்களின் குடிசைகளை எரிப்போம்னு பேசியிருந்தா கைதட்டியிருப்பான். அப்படித்தானே பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே தங்களுடைய சொந்தங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள், தங்களுடைய கட்சிகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்டவர்களுடைய குடிசைகளை யூபியிலே எப்படி புல்டோசர் கொண்டு யூபியிலே எப்படி புல்டோசர் கொண்டு நாங்கள் இஸ்லாமியர்களின் வீடுகளை இடித்து தள்ளினோமோ, அதே போல இங்கே தாழ்த்தப்பட்டவர்களின் குடிசைகளை ஐயாவின் வழியில் எரிப்போம் என்று பேசியிருந்தா சுத்தி நின்றதெல்லாம் கைதட்டியிருக்கும், கரகோஷம் விண்ணை பிளந்திருக்கும். ராமதாஸ் எப்படி தன்னுடைய மக்களை தயார்படுத்தி வைத்திருக்கிறார் என்றால் இந்த மைண்ட் செட்டில் தான் அவர் தயார்படுத்தி வைத்திருக்கிறார். நாடக காதல் இல்லாவிட்டால் தாழ்த்தப்பட்டவருடைய குடிசைகளை எரிப்பது, இந்த ரெண்டுல தான் ஏற்படுத்தி வச்சிருக்காரு. இவன்கிட்ட போய் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்னு பேசிக்கிட்டு.